டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படியாச்சும் நான் bank exam clear பண்ணணும். அதுக்கு எனக்கு கான்செப்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு தெளிவாகணும். அது எங்கே போய் படிக்க, எப்படி நம்ம படிக்க அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம மதுரையில் மார்ச் டென்த், நல்லா நோட் பண்ணிக்கோங்க டேட். ஏன்னா மார்ச் வந்து உங்களுக்கு டென்த்துக்கு முன்னாடி எஸ்பிஐ பிஓலாம் இருக்கிறதுனால மார்ச் டென்த் தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவைலபிள்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால அந்த டேட்ல மட்டும் குட்டி மாற்றம். மார்ச் டென்த் அன்னைக்கு மதுரையில் ஸ்டார்ட் ஆக போது நம்மளுடைய தேர்ட்டி டேஸ் பேங்கிங்கான ப்ரோக்ராம். ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆல்ரெடி கூகுள் ஃபார்மில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு எங்கள் சைட்லேருந்து இன்னும் கால் வரலன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ ஒன்றும் வரி பண்ணாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு வந்து கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நம்ம டீம் மெம்பர்ஸ். ஸோ இன்னைக்கு இருந்து உங்களுக்கு கால்ஸ் எல்லாம் ரிசீவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ நான் மெயினாக சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு ரெஜிஸ்டர் பண்ணவங்க first come first serve basis தான். ஏன்னா நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, ஆனால் வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் கவுண்ட்டை மட்டும் தான் எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ தான் எல்லாருக்குமே ஈக்குவலாக கான்சென்ட்ரேஷன் நம்ம கொடுக்க முடியும். ஸோ அதனால நீங்கள் தயவு செஞ்சு ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க சீக்கிரமாகவே வந்து பேமெண்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு இதோட நம்ம டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் அடுத்து இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே வேகன்சிஸ் இருக்கக்கூடிய bank exams, இன்சூரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக டார்கெட் பண்ணி தான் இந்த bank exam ப்ரோக்ராம் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் யாரை அட்டன் பண்ணலாம், because இதுதான் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நான் அட்டன் பண்ணலாமா அப்படின்னா. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வித்தவுட் எனி டவுட் நீங்கள் அப்பியர் ஆகலாம், அட்டன் பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து ஃப்ரெஷர்லாம் இல்லை, நான் ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ ஆல்ரெடி படிச்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் இன்னுமே எனக்கு கான்செப்டில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, இன்னுமே கான்செப்ட்ஸில் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது, நான் வீட்டில் வந்து தனியாக படிக்கிறேன், இல்லை அகாடமிக்கு போகிறேன், அங்கே எனக்கு வந்து ஒத்து வரல, ஸோ எனக்கு வந்து கான்செப்ட்ஸ் கிளாரிட்டி வந்து கான்செப்டோட கிளாரிட்டி இன்னும் தெளிவாக கிடைச்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக அட்டென்ட் பண்ணலாம். ஓகே ஃபைன், நீங்கள் இந்த ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புளுமே அட்டென்ட் பண்ணலாம். ஸோ எங்கே அங்கே என்ன உங்களுக்கு நடத்தப்படும்னா பேங்கிங்கான எல்லா சப்ஜெக்ட்ஸுமே கவர் ஆகும். மெயினாக நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்னா ஆப்டி, இங்கிலீஷ், ரீசனிங் இந்த மூணுமே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ யார் யார் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான், கனிஷர், மணிஷரும் இருப்போம். அண்ட் நம்மளோட ஸ்டாஃப்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து தான் உங்களுக்கு உங் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே என்னென்னா உங்களுக்கு டாபிக் இருக்கோ எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது வந்து இந்த ப்ரோக்ராமில் நான் மொத்தமே இவ்வளோதான், தௌசண்ட்னா like triple nine triple nine rupees தான். ஆனால் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக அஃபோர்டபுள் தான். இதை த்ரீ மந்த்ஸ்ன்றது இந்த ரெண்டு ப்ரோக்ராமை எதுக்கு நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம எலிட் பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. பட் எலிட் பாஸோட ஒன் இயர் கோர்ஸே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் தான். ஸோ இந்த ப்ரோக்ராம் மட்டும் எனக்கு போதும், நான் ஆல்ரெடி எலிட் பாஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், இல்லை வந்து எங்களோட இங்கிலீஷ் வீடியோ கோர்ஸோ இல்லை வந்து வேப்டி வீடியோ கோர்ஸோ ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலோ நீங்கள் வந்து தாராளமாக ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதில் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். ஸோ அதாவது ட்ரிபிள் நைன் தௌசண்ட் ப்ரோக்ராம் மட்டும் எங்களுக்கு வேணும். தேர்ட்டி டேஸ், இந்த தேர்ட்டி டேஸ் ப்ரோக்ராம் மட்டும் உங்களுக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ப்ரோக்ராமும் வேணும், அடுத்து வந்து கண்டிப்பாக எனக்கு ரிவிஷன் வேணும், இப்போ ஆப்டியில் சம்ஸ் எல்லாம் நான் திருப்பி ரிவைஸ் பண்ணணும், இங்கிலீஷில் வந்து கண்டிப்பாக கிராமர்லாம் வந்து அப்பப்போ கான்செப்ட்ஸ் மறந்துடும், அதெல்லாம் நான் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கான எலிட் பாஸ் ப்ளஸ் இந்த ப்ரோக்ராம் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா two triple nine. Okay, so இந்த ரெண்டு கேட்டகரியில் நம்ம பிரிச்சிருக்கோம். ஓகே, ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில் நம்ம பிரிச்சிருக்கோம். உங்களுக்கு ப்ரோக்ராம் மட்டும் வேணும்னா இதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா program plus elite pass six மந்த்ஸ்க்கு வேணும்னா இதில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே கூகுள் ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருப்பேன், காமெண்ட் பாக்ஸ்லேயும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணுங்க. நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது எங்கே நடக்குது, எப்போ நடக்குது, மார்ச் பத்தாம் தேதியிலேருந்து நடக்கும். ஓகே, ஸோ மார்ச் பத்தாம் தேதியிலேருந்து நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ்க்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தேர்ட்டி டேஸ், அதாவது ஏப்ரல் ஏப்ரல் நைன் வரைக்கும் நடக்கும். ஓகே, ஏப்ரல் நைன்த் வரைக்கும் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஏஎம்லேருந்து நைன் தேர்ட்டி ஏஎம்ல இருந்து morning morning nine thirty daily morning nine thirty ஏஎம்ல இருந்து ஈவினிங் ஃபோர் பிஎம் வரைக்கும் இருக்கும். ஓகே, இதில் சண்டேஸ் மட்டும் உங்களுக்கு லீவ் வரும். எவ்ரி சண்டே மட்டும் லீவ், மித்தபடி மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூவஸாக கிளாஸஸ் இருக்கும். டே ஸ்காலர் அண்ட் ஹாஸ்டலர் ரெண்டு கேட்டகரியில் இருப்பீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டே ஸ்காலர்னா நீங்கள் காலையில் ஒம்பதரைக்கு வந்துட்டு லஞ்ச் கொண்டு வந்துருங்க, நீங்கள் அப் சாப்பிட்டுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடலாம். ஹாஸ்டலாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயே ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு பெர் டேக்கு one eighty to two hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. ஸோ கவுண்ட்டை பொறுத்து வேரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எனக்கு எங்களுக்கும் வந்து ஒரு ரீசனபிள் அமௌண்ட்டாக பட்டுச்சு. ஸோ இது உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் நிறையா பேசி ஸ்டூடெண்ட்டுக்கு கரெக்டாக அந்த ஃபுட்டுக்கான சார்ஜ் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக பண்ணுங்க. ஏன்னா லைக் தங்குறப்போ வந்து அதுக்கே பெரிய காசு போகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அஃபோர்டபுளாக தான் வைப்பாங்க.
அதனால ஃபுட்டுக்கு வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா one eighty to two hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு நாளைக்கு வந்து ஆகும், டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணுறோம். ஸோ டோட்டல் கவுண்ட்டை பொறுத்து ஃபைனலைஸ் ஆகும். ஸோ இனிஷியலாக நீங்கள் அதை பற்றி வரி பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோர்ஸ்க்கான ஃபீ மட்டும்தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டல் வர்றவங்க மட்டும் ஹாஸ்டலுக்கான அக்காமடேஷன் ப்ளஸ் வந்து அக்காமடேஷன் வந்து மோர் ஆர்லெஸ் அவங்க ஓரளவுக்கு ரொம்ப மினிமலாக தான் பண்ணி தராங்க. ஃபுட் சார்ஜ் மட்டும்தான் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும் மெயினாக. ஸோ மித்தபடி பெருசாக கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடக்குதுன்னு venue, N M S Raja K S P Ganesan academy. இங்கே வந்து நீங்கள் மதுரையில் வந்து மதுரையில் வந்தீங்கன்னா நாமலை புதுக்கோட்டை எஸ்விஎன் காலேஜ்னு அது ஃபெமிலியரான காலேஜ் தான். மேலே அதாவது ரோடு மேலேயே தான் இருக்கும். அந்த காலேஜ்க்கு அடுத்து பக்கத்துலேயே கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது. அதாவது காலேஜோட இதுதான் அகாடமி தான் இதுவும். ஸோ காலேஜ் எஸ்விஎன் காலேஜ் பக்கத்தில் இருக்குது, Nagamalai Pudukkottai, Madurai. So contact number பார்த்தீங்கன்னா நம்ம கேஆர்லாஜிக்ஸ் நம்பரும் உங்ககிட்ட இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கயா. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஆடியோ நோட் உங்களுக்கு போட்டுறேன். என்ன டவுட்ஸ்னாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மொரர்லெஸ் நான் எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச உங்களுக்காக தான் நான் கொண்டு வர்றோம். மெயினாக நீங்கள் தைரியமாக வரலாம். கண்டிப்பாக இந்த கோர்ஸ் முடிச்சு போகிறப்போ உங்களுக்கு வந்து கான்செப்ட்ஸோட கிளாரிட்டி பக்காவாக இருக்கும். So tata bye, see you guys. டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் காமெண்ட் பாக்ஸில் நான் வச்சுருக்கேன். கூகுள் ஃபார்ம்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.